வாங்க சமைக்கலாம் மதுரை கிச்சன் ரெசிபியில். இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரையோட ஃபேமஸ் டிஷ்லே இதுவும் ரொம்ப ஃபேமஸ் தாங்க, மதுரை பட்டர் பன். இந்த பட்டர் பன்னு செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி தான். ஆனால் நார்மலாக எல்லா பக்கத்துலேயும் செய்கிறத காட்டிலையும் நம்ம ஒரு வித்தியாசமாக இதில் ஒரு மெயினான ஒரு பொருள் சேர்த்து செய்ய போகிறோம். அது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்படியே ஒரு வயசு குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் ஊட்டி விட்டிங்கன்னா கூட அழகாக சாப்பிட்டுக்குருவாங்க. அவ்வளோவுக்கு சூப்பராக நல்லாயிருக்கும். இந்த பட்டர் பன் செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். இதுக்கு நான் வந்து ஒரு 5 பண்ணுக்கிட்ட எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் பண்ணு எடுத்துக்கோங்க, ரொம்ப பெருசு வேண்டாம். மீடியம் இந்த அளவுக்கு எடுத்திங்கன்னா 5 பண்ணு எடுத்துக்கோங்க. அதை வந்து ரெண்டாக அப்படி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா பண்ணையும் வந்து நீங்கள் சமமாக ரெண்டாக அப்படி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட வேண்டாம், கொஞ்சம் ஓரத்தில் வந்து ஜாயிண்ட் இருக்கட்டும். இதுக்கு வந்து நான் ஒரு 50 கிராம் பட்டர் எடுத்திருக்கேன். இந்த 5 பண்ணுக்கு 50 கிராம் பட்டரு போதும் தாராளமாக. அதில் ஒரு கொஞ்சமாக எடுத்துகிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா வந்து ரெண்டு பக்கமுமே அந்த பட்டர் வந்து ஈவனாக நல்லா பரவலாக தடவி விட்டுக்கோங்க. இந்த பட்டர் பண்ணு வந்து நான் சாப்பிட்டீங்கன்னா வயிறு புண்ணு இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி எல்லா பன்லையுமே நீங்கள் வந்து பட்டரை வந்து தடவி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா இடத்துலையும் வந்து பட்டர் பன் வந்து பட்டரும் சீனியும் கலந்து தான் ரெடி பண்ணி அவங்களுக்கு நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் இதில் நம்ம வந்து நல்லா அந்த பட்டர் பன் வந்து ரொம்ப நல்லா சாஃப்டாக சூப்பராக வர்றதுக்காண்டி ஒரு பொருள் சேர்த்துக்கிற போகிறோம். அதுதான் என்னன்னு கேட்டிங்கன்னா பாலுங்க. பால் வந்து ஒரு 150 மில்லி அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த 5 பண்ணுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து சீனி சேர்க்குறத வந்து சொல்லாமல் விட்டுட்டேன். சுகர் வந்து நீங்கள் வந்து தேவைக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நல்லா இனிப்பாக சாப்பிட்றீங்கன்னா நிறையா சேர்த்துக்கோங்க. இனிப்பு கம்மியாக வேணும் அப்படின்னா நார்மலாக கொஞ்சமாக சேர்த்துட்டு நீங்கள் பட்டர் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், பால் எடுத்து நான் ஒவ்வொரு ஸ்பூனாக எடுத்து ரெண்டு பக்கத்துலேயும் அந்த பண்ணு வந்து நல்லா ஊறுற அளவுக்கு நீங்கள் வந்து அப்படியே பாலை வந்து சேர்த்துட்டு இது மாதிரி ரெடி பண்ணி கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தோசைக்கல்லை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு பட்டரை போட்டு டோஸ்ட் பண்ணி எடுக்க வேண்டியதாங்க. இந்த பால் எது சேர்த்துட்டு நீங்கள் வந்து பட்டர் பண்ணு செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் பட்டர் பன் செஞ்சு சாப்பிடணுன்ற மாதிரி நீங்கள் வந்து அவ்வளோ சூப்பராக நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. எத்தனை பண்ணு நம்ம ஒரு ஆளே 5 பண்ணு சாப்பிட்டா கூட சாப்பிட்றலாம், அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க.
இப்போ பாருங்கள், நான் வந்து பண்ணை சேர்த்து பட்டருக்கு ஆட் பண்ணதுக்கப்புறம் பால் வந்து சுற்றி வந்து விட்டுருக்கேன். எதுக்கு நம்ம பால் வந்து சுற்றியும் தோசைக்கல்லையும் விடுறோன்னா, நம்மளுக்கு வந்து உள்ளே இருக்க லேயரில் தான் நம்மளுக்கு வந்து பால் சேர்த்துருக்கோம், நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அதே சமயத்தில் அவுட்டர் லேயர்லேயும் வந்து நீங்கள் வந்து பாலை சேர்த்துட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்தீங்கன்னா அந்த மணம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் நம்ம வந்து பட்டர் சேர்த்துட்டு பெரட்டி போட்டு எடுத்துக்கிடுவோம். பார்த்திங்களா, பின் சைடும் வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு ஸ்பூன் பால் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா தோசைக்கல்லாம் அமுத்தி எடுத்துகிட்டு இப்போ பெரட்டி போட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அருமையான பட்டர் பன் ரெடி. இதை அப்படியும் சேவ் பண்ணுங்கள். இல்லை நம்ம கடையில் இருக்க மாதிரி ஃபீல் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நல்லா வந்து நாலு சைடும் வந்து லைட்டாக வந்து இப்படி தோசைக்கல்லாலே கரண்டியால் வந்து நீங்கள் கட் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு மேலாக்கில் கொஞ்சமாக வந்து நீங்கள் பால் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்கள்லாம் நல்லா இனிப்பு வந்து விரும்பி சாப்பிடுவாங்கன்றனால நீங்கள் மேலே கொஞ்சமாக பரவாயில்ல வந்து சுகர் சேர்த்துட்டு நீங்கள் கொடுத்தீங்கனாலும் ஓகே. பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் இவ்வளோ இனிப்பு தேவை இருக்காது. இப்போ பாருங்கள், நம்ம அருமையான பட்டர் பன் ரெடி. இதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து பட்டரை வச்சுட்டு எல்லாத்துக்கும் கொடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. இதே மாதிரியே உங்கள் வீட்டில் பட்டர் பன் ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் கொஞ்சோல பிச்சை எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே நல்லா வெளியிலலாம் அவுட்டர் லைனில் வந்து நல்லா கிறிஸ்பாக நல்லாயிருக்கும் முறுமுறுன்னு. அதே சமயத்தில் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக ஜூஸியாக சூப்பராக இருக்குங்க. அப்படியே உள்ளே பார்த்தீங்கன்னா விரித்து எடுத்து பார்த்தீங்கன்னா குலோப்ஜான் எப்படி ஊறி நல்லாயிருக்கும் ஸ்மூத்தாக, அந்த மாதிரியே இருக்கும். இந்த மாதிரியே பட்டர் பன் ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.